நாங்கள் நினைவு கூறுவதுதான். இந்த தினத்தை பற்றி பேசுகின்ற பொழுது ஒரு குடும்பத்தை நாங்கள் மறந்துவிட்டு கடந்து செல்ல முடியாது. ஒரு குடும்பத்தினுடைய தியாகம் இங்கே கட்டாயமாக பேசப்பட வேண்டிய ஒன்றாக இருந்து கொண்டிருக்கின்றது. அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் அடியார்களே, எந்த அளவுக்கு என்று சொன்னால் அல்லாஹு தஆலா அந்த குடும்பத்தினுடைய தியாகத்தை நாங்கள் நினைவு கூற வேண்டும் என்பதற்காக வேண்டி ஹஜ்ஜிலே அங்கே ஒன்று கூடக்கூடிய அந்த மக்களுக்கும் அதே நேரம் ஹஜ்ஜுக்கு செல்லாத மக்களுக்கும் அல்லாஹு தஆலா அவர்களை நினைவு கூறுவதற்காக வேண்டி அறுத்து பலியிடுதல் என்று சொல்லப்படக்கூடிய அந்த வணக்கத்தை அல்லாஹு தஆலா எங்களுக்கு ஆக்கி வைத்திருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா சூரத்துல் ஹஜ் என்று சொல்லக்கூடிய அத்தியாயத்திலே சொல்லுகின்ற பொழுது, லன் யனாலல்லாஹ லுஹூமுஹா வலா திமாஉஹா வலாக்கின் யனாலுஹு தக்வா மின்கும். அதாவது நீங்கள் அந்த கொடுக்கக்கூடிய அந்த அறுப்பு பிராணியுடைய அந்த இறைச்சியோ அல்லது இரத்தமோ அல்லாஹ்வை சென்றடைவது கிடையாது. மாற்றமாக உங்களது தக்வா, இறையச்சம் என்று சொல்லப்படக்கூடிய அந்த தக்வா தான் அல்லாஹ்வை சென்றடைகின்றது என்று சொல்லி அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுவதை நாங்கள் பார்க்கின்றோம். அன்புக்குரிய சகோதரர்கள், அல்லாஹ்வின் அடியார்களே, உலகளாவிய முஸ்லிம்கள் உலகத்தில் எந்த மூலை முடுக்கிலே இருந்தாலும் இந்த கடமையை செய்வார்கள், உதுஹியாவை அறுப்பார்கள். இதிலே அன்புக்குரியவர்களே, ஒரு